சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா நடிகர் ஆர் மாதவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. நான் வந்து ஸ்கூல் படிக்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா முகலாயர்கள், சுல்தான்கள் இவங்களை பத்தி ஒரு 8 பாடத்திட்டங்கள் இருந்துச்சு. அதே போல பிரிட்டிஷ்காரர்கள், நம்ம நாட்டை ஆட்சி செஞ்ச பிரிட்டிஷ்காரர்களை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 பாடத்தொகுப்பு இருந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டு மன்னர்களை பத்தி வரலாறு எங்க போச்சு, ஏன் அதை வந்து நம்ம பாடத்திட்டத்துல வந்து சேர்க்கல அப்படின்னு வந்து ஒரு ஆக்ரோஷமான ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு. வரலாற்று ஆய்வாளர்களும் மற்ற கல்வி ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, பிரிட்டிஷ்காரங்களை பத்தியும் முகலாயர்களை பத்தியும் சுல்தான்களை பத்தியும் அவங்க ஆட்சி செஞ்சதுக்கான அந்த ஆதாரங்கள், அதுக்கான தடயங்கள் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அதிகமா கிடைச்சிருக்கு. அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை பத்தின பாடத்திட்டங்களை அதிகமா போட்டிருக்கோம். சேர சோழர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னால 2500 ஆண்டு காலங்கள் நம்ம நாட்டை ஆட்சி செஞ்சிருந்தாலும் அவங்க ஆட்சி செஞ்சதுக்கான ஆதாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா வெறுமனே கல்வெட்டுகள் மட்டும்தான் இருக்கு. ஸோ அதை தவிர்த்து ஆதாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா எதுவும் இல்லை. அதனால தான் வந்து பாடத்திட்டங்களை இதை குறைவா சேர்த்திருக்கோம் அப்படின்னு வந்து ஒரு காரணத்தை சொல்றாங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் இப்போ நடிகர் ஆர் மாதவன் அவர்கள் கூறிய கருத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியுங்க.